Friends, இன்றைக்கி நம்ம Eggless chocolate cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு நமக்கு அவனோ இல்லை பீட்டரோ தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி கேக் பேக் பண்ண போகிறது இட்லி பாத்திரத்தில் தான். நீங்கள் வந்து குக்கர் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த அடியில் வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி யூஸ் பண்ண உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா பரப்பி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் நம்ம பேட்டர் ஊற்றுறதுக்கான ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பட்டர் ஷீட்டோ இல்லாட்டி இது போல் வந்து பார்ச்மெண்ட் பேப்பரோ முதல்ல வந்து நாலாக ஸ்கொயராக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா சின்ன ட்ரையாங்கிளாக வர்ற வரைக்கும் இதை மடிச்சுக்கலாம். பாத்திரத்தோட சென்டர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் இது போல் நம்ம மெஷர் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்துட்டு இப்போ அதுலேயே வந்து நம்ம சிசர்ஸ் வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போடும்போது உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ இது வந்து சரியாக இருக்கான்னு போட்டு பார்த்துக்கலாம். பாருங்கள், அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ட்ரேவில் நம்ம முதல்ல எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா தாராளமாக சுற்றி தடவுனதுக்கப்புறமா பட்டர் ஷீட்டை போட்டுட்டு நம்ம இதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு ட்ரையாக இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு ஒரு கப் அளவு பொடிக்காத சர்க்கரை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவு காய்ச்சாத சில்னஸ் இல்லாத பால் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு தயிர் நல்லா அடிச்சுட்டு கெட்டி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லா பொருளையுமே ஒரு ஒயர் விஸ்க் வச்சு நல்லா இது போல் அதில் இருக்கிற சர்க்கரை கரையிற வரைக்கும் அடிச்சுக்கலாம். இப்போ இது நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் சளிச்சு சேர்த்துக்கிறதுக்காக ஒரு சல்லடை வச்சுட்டு ஒரு கப் அளவு மைதா தலை தட்டி எடுத்துக்கோங்க. இதில் அரை கப் அளவு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இது போல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ விஸ்கு வச்சு ஒரே டைரெக்ஷனில் இந்த மாவு நல்லா வந்து இது போல் கலந்து வரணும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்படி எடுத்திங்கன்னா லைட்டாக வந்து மாவு வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கிற மாதிரி கெட்டியான பதத்தில் நம்ம கலந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ட்ரேவில் இந்த மாவை சேர்த்துக்கலாம். மாவு ஊற்றும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது போல் நல்லா ஃபோல்ட் ஆகி வரணும். இப்போ இது நல்லா டேப் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகிடும். பாத்திரம் பத்து நிமிஷமாக ப்ரீ ஹீட் ஆகியிருக்கு. இப்போ இதில் நம்ம கேக் பேட்டரை சேர்த்துடலாம். இந்த கேக் ரெடி ஆகிறதுக்கு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் ஆகும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ளேமு லோவும் இல்லாமல் மீடியமும் இல்லாமல் அதுக்கு இடையில் வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து உங்களுக்கு பாத்திரத்தை டச் பண்ணணும், லைட்டாக டச் பண்ணணும், அதிகமாக சூடாகக்கூடாது. இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. கேக் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். கேக்கோட கலரும் நல்லா மாறி வந்திருக்கு. ஒரு டூத் பிக் வச்சு நல்லா அடி வரைக்கும் இது போல் நம்ம விட்டு பார்க்கும்போது மாவு எதுவுமே உங்களுக்கு ஸ்டிக்கில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
இந்த கேக் வந்து உங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா ஆற விட்டுடலாம். கேக் நல்லா ஆறிடுச்சு. ஒரு கத்தி வச்சு முதல்ல இந்த சைடில் எல்லாம் ஒட்டி இல்லாமல் எடுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எந்த பிளேட்டில் வைக்கிறோமோ அதில் மாற்றிட்டு இது போல் நம்ம திருப்பி எடுத்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக ஒட்டாமல் வந்துடும். மேலே இருக்கிற பட்டர் ஷீட்டும் எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இப்படி அழுத்தும் போதே உங்களுக்கு தெரியுதா, ரொம்ப சாஃப்டாக சூப்பராகவும் இருக்கும்.
எங்கள் வீட்டில் பசங்க கேக் கேட்டால் நான் இந்த ரெசிபி அடிக்கடிக்கு செஞ்சு தருவேன். இந்த கேக் செய்யறதுக்கு நம்ம மெஷர்மெண்ட் கப் இருந்தால் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரியான டம்ளர், பாத்திரம் எது வேணாலும் யூஸ் பண்ணி கூட செய்யலாம். ரொம்ப ஈஸியாகவும் செய்ய வரும். இந்த ரெசிபி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Watching.